நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மே இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மிதுன ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். மிதுன ராசிக்கு உங்களுடைய ராசிநாதன் லாபஸ்தானத்தில் இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு சிறப்பான அமைப்பாக இன்றைக்கி இருக்கும். சரிங்களா? இன்றைய நாள் வந்து சந்திர பகவான் ராகுவோடு சேர்ந்திருந்தாலும் கூட குரு பகவானின் பார்வையில் இருக்கக்கூடிய மிக உன்னதமான ஒரு நாள். தந்தையினுடைய ஆரோக்கியத்தில் இதுவரை இருந்து வந்த தடைகள்லாம் நீங்கக்கூடிய சில வாய்ப்புகள்லாம் ஏற்படும். ஆல்ரெடி மருத்துவமனைக்கு சென்று நோய்களால் தினசரி மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டு கொண்டிருக்கவங்களுக்கு கூட ஆரோக்கியத்தில் சில நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய சூழல்கள்லாம் நிச்சயமாக ஏற்பட போகுது. மிதுன ராசிக்கு தொழில் பாவகமான பத்தாம் இடத்துல சனி பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து இருக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு உயர்வான ஒரு நிலை. சரிங்களா? சுக்கிரன் சனி சேர்ந்து லாபஸ்தானத்தில், அதாவது தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறது அப்படிங்கிறது குறிப்பாக ட்ராவல்ஸு, லாரி பிஸ்னஸ் செய்கிறவங்க, போக்குவரத்தில் இருக்கக்கூடியவங்க, சினிமா துறையில் இருக்கக்கூடியவங்க, அழகு கலை சொல்லக்கூடிய விஷயங்களில் மிகப்பெரிய ஒரு லாபங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக மிதுன ராசிக்கு ஏற்படுது. மேலும் உங்கள் ராசியிலேயே குரு பகவான் அமர்ந்து மிக சுகமான ஒரு காலத்தை அவர் தரப்போகிறார். அதனால் வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய நிறைய சம்பவங்கள் வந்து ஏற்பட போகுது. வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக மிதுன ராசிக்கு இன்றைய ஆண்டு நிச்சயமாக இருக்க போகுது. இன்றைய நாளும் பரிபூர்ணமாக உங்களுக்கு சுப விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு ஆண்ட நாளாகவும் இருக்க போகுது. சரிங்களா? ராசிக்கு இரண்டாம் இடத்துல செவ்வாய் நீச்சமாக இருக்கிறது மட்டும் பேச்சளவில் இயல்பாக பேசுங்க. அதீத கோபத்தோடு பிறர் மனசை காயப்படுத்துகிற மாதிரியான சில சூழ்நிலைகள் வந்தாலும் கூட அமைதி காக்கிறது அப்படிங்கிறது மிதுன ராசிக்கு சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.